TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று முதல் ஆரம்பமாக உள்ளது. TamilTechToday channel சார்பாக பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வாழ்த்து. தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற இறைவன் அருள் புரியட்டும். சரி, இந்த வீடியோல வந்து நீங்க என்ன விஷயத்தை தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, பொது தேர்வுல வந்து அதிக மதிப்பெண்கள் பெற இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் வந்து தாராளமா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணலாம். சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். முதலில் நேர்மறையான மனநிலையில் தேர்வை அணுகுவது அவசியம். நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதில் நல்ல மாற்றத்தை உருவாக்கும், உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், பதற்றத்தை போக்கும், சோர்வு உங்களை அண்டவே அண்டாது. அடுத்து கால அட்டவணை தயார் செய்து அதன் அடிப்படையில் தேர்வுக்கு தயாராகுங்கள். உங்கள் அட்டவணையில் நிர்ணயம் செய்த கால அளவில் அந்த குறிப்பிட்ட பாடத்தை முடித்திருப்பது அவசியம். முந்தைய ஆண்டுகளின் கேள்வித்தாள்கள், சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் ஆகியன கடைசி நேர ரிவிஷனுக்கு உங்களுக்கு நிச்சயம் உதவும். ஒரு சப்ஜெக்டில் எந்த பிரிவில் நீங்கள் பலவீனமாக இருப்பதாக கருதுகிறீர்களோ அதை முதலில் படியுங்கள். உங்கள் ஆசிரியருடன் அல்லது நண்பருடன் நன்கு திட்டமிட்டு படிக்கும் பழக்கத்தை மேற்கொள்வது நல்லது. சிறு கலந்தாய்வை மேற்கொள்வது இன்னும் நல்லது. தேர்வுக்கு முன்தினம் இரவு மிக முக்கியமான இரவு. அன்று பாடம் முழுவதையும் திரும்ப படிப்பதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் பலவீனமாக இருப்பதாக கருதும் பாடத்தை அல்லது முக்கியமானதாக கருதும் டாபிக்கை மட்டும் படிப்பது நல்லது. தேர்வுக்கு முன்தினம் இரவு கூடியவரை சரியான நேரத்தில் தூங்க செல்வது நல்லது. அப்பொழுதுதான் தேர்வுக்கு மறுதினம் மனதளவிலும் உடல் அளவிலும் உங்களால் உற்சாகமாக செல்ல முடியும். தேர்வுக்கு முன்னதாக சில மணி நேரங்களை மிக கவனத்துடன் கையாள்வது அவசியம். அன்றைய தினம் காலையிலேயே எழுந்து முக்கியமான டாபிக்குகளை வாசிப்பது நல்லது. தேர்வுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக புத்தகங்களை மூடி வைத்து விடுங்கள். அதன் பிறகு முழு நம்பிக்கையுடன் இருங்கள். நண்பர்களோ வேறு யாரோ அவர்கள் படிக்காத பாடம் தொடர்பாக வந்து புலம்புவதற்கு நீங்கள் காது கொடுக்காதீர்கள். தேர்வு ஹாலில் நீங்கள் வைத்து இருக்க வேண்டிய பென், பென்சில், ரப்பர், ஸ்கெட்ச் போன்றவற்றை சாரி ஸ்கெட்ச் பென்சில் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க போன்றவற்றை கவனமுடன் வைத்திருங்கள். சிறிய பொருளா பெரிய பொருளா என்பதல்ல, தேவையான பொருளை கொண்டு செல்லாவிட்டாலும் தவறவிட்டாலும் தேர்வு தருணத்தில் பெரும் பதற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். தேர்வு வினாத்தாளில் உள்ள விதிமுறைகளை மிக கவனமாக படித்து உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதில் எந்த தவறும் நடந்து விடாமல் பார்த்துக் கொள்வது மிக அவசியம். நேர மேலாண்மை மிக மிக முக்கியம். வினாத்தாளை ஒரு முறை முழுவதுமாக கவனமாக வாசித்து பார்த்துவிட்டே விடைத்தாளில் கை வைக்க வேண்டும். அதிக மதிப்பெண்கள் கொண்ட கேள்விகளுக்கு முதலில் பதில் எழுதுவது நல்லது. காரணம், ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கான பதிலை கடைசி முப்பது நிமிடங்களில் கூட நம்மால் எழுதிவிட முடியும். ஆனால் நீண்ட கேள்விகளை இப்படி கடைசி நேரத்தில் எழுத முய முயன்றால் பதற்றம் மட்டுமே மிஞ்சும். அதனால் மதிப்பெண்களை இழக்க நேரிடும். பதில்கள் சரிவர தெரியாத கேள்விகளில் பொழுதை கழிப்பதை விட பதில் தெரிந்த கேள்விகளுக்கு முதலில் பதிலளிப்பதே நல்லது. தேர்வு எழுதி கொண்டிருக்கும் போது ஒரு கேள்விக்கு பதில் தெரியவில்லை என்றால் பதற்றமோ கவலையோ அடைய வேண்டியதில்லை. சிறிது நேரம் அமைதியாக யோசியுங்கள். சரியான விடையாக கருதும் பதிலில் டிக் செய்துவிட்டு நகருங்கள் அல்லது கடைசியில் பார்த்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அடுத்த கேள்விகளுக்கு பதில் எழுதும் போது முந்தைய பதில் தெரியாத கேள்வியை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்க கூடாது. இது தேவையற்ற குழப்பத்தை உங்களுக்கு உண்டாக்கும். தேர்வில் உங்கள் கையெழுத்து நன்றாக இருந்தால் அது உங்களுக்கு அதிக மதிப்பெண்களை நிச்சயம் பெற்றுத்தரும். காரணம், உங்களை பற்றிய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அதுதான். அதே போல முக்கிய பாயிண்ட்டுகளை அடிக்கோடிட்டும் காட்டலாம். அதுவும் விடைத்தாள் திருத்துவோருக்கு உங்கள் மீது நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கும். உங்கள் பதில்களுக்கு அது முழு மதிப்பெண்களையும் பெற்றுத்தரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.